வணக்கம் நேயர்களே, இன்று நம்ம திவினேஷ் குட்டியை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். அவர் எல்லோர் இடத்துலையுமே ரொம்ப கவர்ந்த குரலாக இருக்கிறாரு. ரொம்ப அனைவருக்குமே மனம் கவர்ந்த பாடல் நாயகனாக இருக்கிறாங்க. அவரை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அவருக்கு சொந்த ஊர் சென்னை தாங்க. சென்னையில் உள்ள மாதவரம் தாங்க. அவங்க அப்பா பெயர் பார்த்திங்கன்னா பிரதாப்பு, பால் வண்டி டிரைவராக இருக்காங்க. அவருடைய அம்மா பெயர் வந்து பார்த்திங்கன்னா அனிதா, டைலரிங்காகவும் இருக்கிறாங்க, கேட்ரிங்காகவும் பண்ணுறாங்க. திவினேஷ்க்கு பார்த்திங்கன்னா அவருடைய தாத்தானா ரொம்ப பிடிக்குங்களாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பாடுறதுக்கு வந்ததே முழு காரணமே அவங்க தாத்தா தாங்க. அவங்க தாத்தா சின்ன வயசுலேருந்தே பாட்டு பாடுறதுல இவர் பாடி ரொம்ப சந்தோஷப்படுவார் அவங்க தாத்தா. அப்போலேருந்தே இவருக்கு குரல் வளம் நல்லா இருக்குதுன்னு அவங்க தாத்தா நினச்சிருக்காங்க. அதனாலே இப்போது நம்ம சரிகமாவில் சிங்கராக வர்றதுக்கு காரணமே, முழு காரணமே திவினேஷுடைய தாத்தா தாங்க காரணம். அதே போல் நம்ம பழம்பெரும் பாடகர் இசையமைப்பாளர் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்சிவி விஸ்வநாதன் அவர்கள் ஃபேமிலியிலேருந்து இங்கே கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. அவருக்கும் இவருடைய பாடலை பார்த்து ரொம்ப பிடிச்சி விட்டது. எம்எஸ்சிவி அவருடைய ரிலேஷன் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இவருடைய பாடல்னால் ரொம்ப பிடித்திருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா திவினேஷ் குட்டி வீட்டில் டிவியே இல்லாமலே இருந்திருக்காங்க. இது தெரிஞ்ச நம்ம வசந்த் அண்ட் கோ அவர்களுடைய ப்ராடக்ட்லேருந்து நம்மளுக்கு திவினேஷ் குட்டிக்கு டிவி கொடுத்துருக்காங்க. அதே போல் ஒரு கல்வி நிறுவனம் வந்து திவினேஷுடைய கல்வி செலவுகளை ஏற்றுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது கன்ஃபார்மாக என்னன்னு எனக்கு தெரியலைங்க. திவினேஷ் குட்டி பாடின எல்லா பாட்டுமே எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா மயக்கமா தயக்கமா அந்த பாடல், நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் இந்த பாடல், அப்புறம் துள்ளி வரும் நிலவே அந்த பாடல், அப்புறம் கண்ணு போல போக்கிலே கால் போகலாமா இந்த பாடல்லாம் அவருக்கு ஃபேவரட்டாக இருந்தது. அதனால் இப்போ நம்ம திவினேஷ் குட்டிக்கு மனமார்ந்த இந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற நம்ம வாழ்த்தணுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இவரை நல்லபடியாக வின் பண்ணணுன்ட்டு வாழ்த்து பண்ணுங்கள். Thank you. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Divinesh குட்டி, ஆல் the best.